Kumba raasi நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி பாதிப்புகள் அதிகம் கொடுத்து விட்டது. தேவையில்லாத அவமானம், எதிரிகளின் தொல்லை, உறவுகளே எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் நடந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள புரிதலற்ற சூழ்நிலை. சில பேர் வந்து கோர்ட்டு கேஸு டைவர்ஸ்ன்னு அலைஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்கிறது கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏழரை சனியில் எந்த முடிவும் எடுக்காதீங்க. நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உணர்ச்சி வசப்படும்ட்டு சந்தோஷமாக இருக்கும்போது முடிவெடுக்காத, கோபத்தில் இருக்கும்போது முடிவெடுக்காத, அடுத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு சொல்கிறது, இப்போ கோபத்தில் இருக்கும்போது, இப்போ எரிச்சலில் இருக்கும்போது, பதட்டத்தில் இருக்கும்போது முடிவெடுக்காதீங்க. உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தில் உங்களுக்கு யார் சாதகமாக இருக்காருன்னா, மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்கார், மாதம் முழுவதும் சுக்கிரன் சாதகமாக இருக்கார். புதன் உங்கள் ராசிக்கு 4, 5, 6 ஆகிய இடங்களில் டிராவல் பண்ணுறாரு. அதனால் புதன் 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது, ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது கூட கெடுதல் பண்ணாமல் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். ஸோ புதன் மாதம் முழுவதும் சாதகமாக இருக்கார். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் நான் மாத கடைசியில் 29ஆம் தேதி தான் 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதனால் மாத கடைசியில் சுப செலவுகள் ஏற்படும். ஏதாவது ஒரு விலையுயர்ந்த பொருள், மொபைல் ஃபோன் கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சனி 2ஆம் இடத்துல இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறதுனால பெருசாக கெடுதல் பண்ணலை, ஆனால் பெருசாக நல்லதும் பண்ணலை. அவர் ஐடலாக இருக்கார். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கான சாதகமான நாட்கள் ஜூன் 1, 2, 3, 4ஆம் தேதி காலை 7 மணி வரை, 6ஆம் தேதி இரவு 8 மணி முதல் ஆரம்பித்து 7, 8, 9, 10, 11, 12, 13, 16, 17, 18, 19, 20, 21, 22, 22 11ஆம் தேதி ராத்திரி 11 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் 24ஆம் தேதி இரவு 11 மணி முதல் ஆரம்பித்து 25, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடிய நாட்களாக, அனுகூல நாட்களாக இருக்கும். உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் எதிரிகளால் தொல்லைகளையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் ஜூன் 4ஆம் தேதி காலை 7:35 முதல் ஜூன் 6ஆம் தேதி இரவு 8 மணி 6 நிமிடங்கள் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அதாவது அஷ்டமஸ்தானத்தில் கன்னிராசியில் சனியின் பார்வையில் சந்திரன் இருப்பார். அதனால் உங்களுக்கு கடன் சார்ந்த எதிரிகள் பலத்தை பெறுவார்கள். நீங்கள் அந்த நாட்களில் அவங்கக்கிட்ட கடன் விஷயமா மத்தியஸ்தம் போகிறது, இல்லை கடன் விஷயமா போய் டைம் கேட்குறது, எதுக்குமே போகக்கூடாது. அந்த நாட்களில் நீங்கள் வந்து மௌன விரதம் அனுஷ்டிப்பதோ இல்லை சொல்லாமல் கொள்ளாமல் எங்கேயாவது ஊருக்கு போகிறதோ நல்லது. நீங்கள் போனீங்கன்னா பிரச்சனை ஜாஸ்தியாகும். உங்களுக்கு லீகல் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஷ்டம 2ஆம் இடத்து சனி கூட பிரச்சனை இல்லை, அஷ்டம சந்திரன், அதுவும் சந்திரன் வந்து புதனுடைய வீட்டில் இருக்கார். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி அன்னைக்கு புதன் வந்து 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அதனால் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு பணப்புழக்கம் குறைகின்ற சூழ்நிலை இருக்குது. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் இல்லை, வருமானம் இருக்குது ஆனால் செலவு அதை விட டபுளாக போயின்னு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் உறவுகளின் குறுக்கீடு காரணமாக தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. இதனால் குடும்பத்தில் நீங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு இன்றைக்கி இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேசாமல் இருக்கிறது நலம். ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பெருசாக பிரச்சனை இல்லை. அக்டோபர் மாதம் வரைக்கும் தள்ளிட்டீங்கன்னா அக்டோபர் மாதத்துலேருந்து குரு உங்கள் 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அதனால் சனி பாதிப்பு அறவே நின்றுவிடும். சனி பாதிப்பு இருக்காது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் சனியினால் பாதிப்பு இருக்காது. வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் எதிரிகளே கொண்டு வந்து கொடுப்பாங்க அக்டோபர், நவம்பர், டிசம்பரில். ஆனால் இப்போ நீங்கள் பொறுமையாக இருக்கணும். இப்போ நீங்கள் பேசாமல் இருக்கணும். முடியுமா? நீங்கள் பேசாம மடந்ததான். ஆனால் பேசாமல் எங்கே பேசணுமோ அங்கே தேவையில்லாமல் ஒரு சுருக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டுருவீங்க. உங்கள் மனசில் என்ன இருக்குங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அடுத்தவன் மனசில் இருக்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி குத்தல் பேச்சு பேசி அவனை இரிட்டேட் பண்ணி விட்டுருவீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். உங்களுக்கு குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. வியாபாரிகளுக்கு தெளிவான வியாபாரம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தவறான வியாபாரம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அவமானம், மரியாதை குறைவு, அரெஸ்ட் வாரண்ட் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால பொறுமையாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வயிறு சார்ந்த விஷயங்கள், அதாவது வயிற்றுல வந்து அஜீரண கோளாறு, அல்சர், வயிற்றுல புண்ணு ஃபார்ம் ஆகிறது, இல்லை வந்து பூச்சிகள், அதாவது நாக்கு பூச்சி, இந்த மாதிரி, அதாவது உடம்புக்கு ஒவ்வாத விஷயங்கள் உடம்புல உக்காரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வயிறு சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. உணவு வகைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா இந்த ஃபுட் பாய்சனிங், உங்களுக்கு ஒத்துக்காத உணவு சாப்பிட்றது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு மாத முற்பகுதி காரணமாக இருக்கும். ஏன்னா சனியின் பார்வையில் சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முதல் 15 நாட்களில் சனி பார்வையில் சூரியன் இருக்கும்பொழுது உங்களுக்கு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் யூரினரி இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு, அதாவது யூரின் போகிறதுல பிரச்சனை, யூரினில் அந்த கல் ஃபார்ம் ஆகிறதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்களே கிடையாதா சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் ஜாகிரதையாக இருன்னு சொல்கிறதே வந்து நல்ல விஷயம்தான். நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், இந்த ஜோசியர் எப்போவுமே நெகட்டிவ் தான் சொல்லுவார்னு. உங்களுக்கு நெகட்டிவ் சொல்கிறது என் வேலை கிடையாது, உங்களை எச்சரிக்கைப்படுத்துறது தான் என் வேலை. You have to be cautious. ஏன்னா நீ இந்த கும்பராசியை பொறுத்து ஏழரை சனி வந்தாலே அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப காஷியஸாக இருக்கக்கூடிய மேஷராசி நண்பர்கள், விருச்சிக ராசி நண்பர்களே தவறுகள் இழைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும்போது கும்பராசியில் ஏமாத்திரம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், காஷியஸாக இருக்கணும். அதுக்காக தான் எவ்வளோ சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு நல்லதும் இருக்குது. உங்களுடைய முன்ஜென்ம புண்ணியம் உங்களை காப்பாற்றும். உடன்பிறப்புகள் ஒத்துழைப்பார்கள். உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட இந்த லீகல் பிரச்சனைகள், சொத்து சேர்க்கை, பங்காளி சண்டை, இதெல்லாம் சுமூகமான பேச்சுவார்த்தைகள் மூலமாக நிதானம் அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற சூழ்நிலை. படிக்கின்ற குழந்தைகள் இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். இப்போ பிரச்சனை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நீங்கள் அப்பாவாச்சும் அம்மாவாச்சும் நீங்கள் அடிச்சுக்கோங்க, நான் படிக்கணும், நான் ஜெயிக்கணும். அதே மாதிரி இந்த கிரிக்கெட்டில் இருக்கிறவங்க, ஃபுட்பாலில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோகமான பலன்கள் ஏற்படும். அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குடும்பத்தை விட்டு வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போகிறதா இருந்தால் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அது ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அதை சாதகமாக you have to knock the right door at the right time. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா வேலையும் கிடைக்காது, குடும்பத்தில் பிரச்சனைக்கு நீங்களே காரணமாக இருப்பீர்கள். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களுக்காக வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஸோ இதுக்கெல்லாம் பரிகாரம் ஏதாவது இருக்கா சார்? எங்களுக்கு வயசானவங்க ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், உடம்பு கொஞ்சம் படுத்தும், மருத்துவ செலவுகள் இருக்குது, இப்படிலாம் சொல்லியிருக்கீங்க. எதிரிகள் தொல்லை இருக்குது, கடன் கொடுத்தவன்லாம் இப்போ தொந்தரவு பண்ணுறான், இதுக்கெல்லாம் ஏதாவதுன்னா நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். தினமும் மகாலட்சுமி வழிபாடு, தினமும் காலையில் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். சாயந்தர வேளையில் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லும்போது மகாலட்சுமிக்கு வில்வ இலைகளை கொண்டு பூஜனை செய்வது உங்களுக்கு மேலும் பலத்தை ஏற்படுத்தி மன நிம்மதியும் வருமானத்தையும் ஏற்படுத்தும், குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தும். இந்த பலாபலன்கள், ஜூன் மாத பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ளது. இதை தெளிந்து கொள்வதன் மூலமாகவும் தெரிந்து கொள்வதன் மூலமாகவும் வரக்கூடிய ஜூன் மாதத்தை நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக அதை உங்களுக்கு உங்களுடைய தொலைபேசியிலோ, அதாவது கைபேசியில் வந்தடைவதற்கோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த இடத்துல பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுங்கள். நீங்கள் பர்சனலைஸ்ட் அல்லாட்டி வேறு ஏதாவது அதில் இந்த மற்ற பாயிண்ட்ஸ், மற்ற ட்ராப் டவுன் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வராமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் எங்களுடைய தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கோம். அந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள் ஒன்றா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்து சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு. அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து 7200002998 அப்படிங்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம், உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம் தான்.
நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய பஞ்சாங்கம். அந்த டிஃப்ரென்ஸ் வரும்பொழுது, கால்குலேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து வரும்பொழுது உங்களுக்கு பலன்கள் சரியாக கொடுக்க முடியாமல் போயிடும். அதுக்காக தான் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் கணிக்கிறதுக்கு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய கேள்விகளையும் கொடுத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் எதிர்காலம் வளமாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.